பேசினார் உன்னெதிரில். முள்முடி சூட்டினார் உன் தலையில். ஏளனம் பேசினார் உன்னெதிரில். எத்தனை இன்னல்கள் பொறுத்திருந்தாய், எங்களை மீட்டிட உயிர்த்தெழுந்தாய். ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம், இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணில் பாவம் தீர்க்க. லலலா லா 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 லா. கள்வர்கள் இருந்தனர் உன்னருகில், கலங்கின உனது மலர்விழிகள். கள்வர்கள் இருந்தனர் உன்னருகில், கலங்கின உனது மலர்விழிகள். கொல்கொதா மலைதனில் உயிர் துறந்தாய், புவனையும் பிழைத்திட உயிர்த்தெழுந்தாய். ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம், இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணில் பாவம் தீர்க்க. இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணில் பாவம் தீர்க்க. கல்வாரி மலையில் மரித்தாய், இந்த களத்தை வென்று உயிர்த்தாய். கல்வாரி மலையில் மரித்தாய், இந்த களத்தை வென்று உயிர்த்தாய். இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணில் பாவம்
தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயரில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். நோன்பு காலம் அதிகமாக கடவுளோடு உறவாடும் காலம். இக்காலத்தில் ஜெபிக்கின்ற வழக்கம் நம்மில் பலருக்கு அதிகமாக வருகிறது. அதிகமான நேரத்தை ஜெபத்திலும் உபவாசத்திலும் நாம் செலவிடுகின்றோம். இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதற்கு நமக்கு மாதிரியாக இருந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். சிலுவையின் நேரத்திலும் பாடுறுகிற பொழுதும் அவர் அதிகமாக கடவுளை சார்ந்து கடவுளோடு இருந்து தொடர்பு கொண்டு பாடுகளை அவர் அனுபவித்தார். இன்றைக்கு சிலுவை நேரங்களில் அல்லது பாடுறும் நேரங்களில் ஆண்டவர் ஜெபித்த மூன்று ஜெபங்களை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முதலாவதாக மன்னிப்பின் ஜெபம் ஒன்றினை லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் அவர் செய்கின்றார். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். மன்னித்தல் என்பதற்கு எபிரேயத்தில் மூன்று பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று கிப்பர் என்றால் மூடுதல், செய்த தவறுகளை மூடிவிடுதல், அதை மீண்டும் கிளறாதிருத்தல். இன்னொரு பொருள் நாசா. நாசா என்றால் தூக்கி எறிதல், செய்த குற்றத்தை தூக்கி எறிந்து விடுதல், மீண்டும் அதனை எடுத்துக்கொள்ளாமல் இருத்தல். மற்றும் ஒரு பொருள் சாலாக் என்றால் போகட்டும், இதை நான் விட்டுவிடுகின்றேன் என்று அதை முற்றிலுமாக விட்டுவிடுதல். இவர்களுக்கு மன்னியும் என்று ஆண்டவர் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வாக்கியத்தில் ஜெபிப்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். யாருக்கு அவர் மன்னிக்கின்றார்?
என்று கேட்டால், இந்த வாக்கியத்தில் அறியாமல் செய்கிற மனிதர்கள் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்கிறார்கள். பல வேளைகளில் நமக்கு எதிராக தீங்கு செய்த மனிதர்களுடைய எண்ணம் நம்முடைய மனதை விட்டு போகவே இல்லை, மனதிலேயே வைக்கிறோம். குழந்தையைப் போல மறந்து விடுதல், கிறிஸ்துவை போல மீண்டும் நினைக்காதிருக்க இந்த நாட்களில் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மற்றும் ஒரு ஜெபம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதனை நம்பிக்கையின் ஜெபம் என்று சொல்லலாம். நாற்பத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமாக கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். நாற்பத்தி மூன்றாம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் ஆண்டவர் இங்கே அபயக்குரல் எழுப்புகின்றார். கடவுள் தன்னை விட்டு மறைந்து விட்டார், தன்னை கைவிட்டு விட்டாரோ என்கின்ற எண்ணம் உலகின் பாவத்தை சுமக்கிற ஆண்டவருக்கு வருகின்றது. எப்போதும் கடவுளுடைய தொடர்பிலேயே இருந்தவர் கடவுளுடைய உறவு சற்று விலக்கப்படுகிற பொழுது அந்த அபயக்குரலை எழுப்புகின்றார். எப்போதும் கடவுளோடு தொடர்பு கொண்டிருப்பதை ஆண்டவருடைய இந்த ஜெபம் நமக்கு கற்றுத்தருகின்றது. கடவுளோடு தொடர்பு கொண்டு அந்த தொடர்பு இல்லாமல் இருக்கின்ற நிலையினால் எழுகின்ற அபயக்குரல் வேதனை நமக்கு எழுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக ஒப்படைக்கும் ஜெபம். இதனையும் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வாக்கியத்தில் நாம் காணலாம். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியத்தில் கடவுளால் அருளப்பட்ட ஆவி இப்பொழுது அவருடைய கரத்திலேயே ஆண்டவர் கையளிக்கின்றார். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஆவியை கடவுளுடைய கரத்தில் கொடுக்கின்ற பொறுப்பு நமக்கு உண்டு. இந்த ஆவி கடவுளோடு எப்போதும் இருக்கத்தக்கதாக நாம் நடந்து கொள்ள வேண்டியது நம்முடைய அழைப்பு. இந்த நாட்களில் கடவுளை விட்டு விலகுகிற பொழுது அவருடைய ஆவி விலகுகிறது என்பதை நாம் உணர்ந்து கடவுளுடைய ஆவியரை வருத்தப்படுத்தாமல் ஆவியில் நடந்து கொள்ள இந்த ஜெபம் நம்மை அழைக்கிறது. நோன்பு நாட்களில் ஜெபிப்பதில் நாம் எவ்வளவு முக்கியத்துவம் உடையவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்கவும், மன்னிக்கவும், நம்பிக்கையோடு ஜெபிக்கவும், நம்முடைய ஆவியை பற்றிய பொறுப்பு மிக்கவர்களாக இருக்கவும் இந்த நாட்களில் நாம் அதிகமாக பயிற்சி செய்ய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்த மீட்பர் இயேசுவதோ, எந்த மீட்பர் இயேசுவதோ. கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்த மீட்பர் இயேசுவதோ, எந்த மீட்பர் இயேசுவதோ.
சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிறுமை அடைந்தவராய் நிந்தனை பல சகித்தார். சிறுமை அடைந்தவராய் நிந்தனை பல சகித்தார். நிந்தனை நமக்காய் சகித்தார். கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ.
ஜெபிப்போம். எங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்று எங்களுக்கு மாதிரியை கற்றுத்தருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, சிலுவையிலும் நீர் கடவுளோடு ஜெபித்தீர் என்கின்ற உம்முடைய அனுபவம் இன்னமும் நாங்கள் எவ்வளவு அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்கின்ற அழைப்பை எங்களுக்கு தருகின்றது. உம்மை போல மன்னிக்கிறவர்களாக, நம்பிக்கை உடையோராக, எங்களுடைய ஆவியை எப்போதும் உமது கட்டுப்பாட்டில் நாங்கள் வைத்திருக்கத்தக்கதாக இந்த நாட்களில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கற்றுத்தர பிரார்த்திக்கிறோம். இந்த நாளின் பணிகளை சிறப்பாக எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி, ஆமேன்.